மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட சிறப்பு விருந்தினரா திமுக தலைமை கழக பேச்சாளர் கவிஞர் Nagai Nagarajan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பேசலாம்.
தமிழ்நாட்டை கொண்டு போய் கடன் எல்லைக்கே வச்சு விட்டு கஜானாவை காலி பண்ணி சுரண்டி வச்சு விட்டு இப்போ நீங்கள் வந்து அது சரியில்லை இது சரியில்லை பேசுறது எப்படி? 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் செய்யாத சாதனைகளை திமுக ஆட்சியில் தளபதி செஞ்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வாயை திறந்தாலே பொய். சேலத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபரோட காரில் கர்ச்சீப்பில் முகத்தை மூடிட்டு வரீங்களே ஏன்? இந்த தேர்தலில் மட்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக நீடித்ததுன்னா அதிமுக என்ற கட்சியே அடுத்த தேர்தலுக்கு இருக்காது. அன்புமணி பேசுறதுக்கெல்லாம் நம்மளே பதில் சொல்ல வேண்டாம், அவங்க அப்பாவே சொல்லிட்டாரு. அன்புமணி ராமதாஸ் தான் வன்னியர்களுக்கு எதிரானவர். அவர் தன் சுயநலத்தை பார்க்கிறாரே தவிர பொதுநலம் பார்க்கிறார்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அதிமுக பொதுச் செயலாளர் இவர் எடப்பாடி பழனிசாமி அவங்களுமே வந்து சுற்றுப்பயணம் நிறைய போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருமே தொடர்ந்து டிஎம்கேவை விமர்சனம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, என் கை ஒன்னும் ஆடல, ஒருத்தவங்க கை தான் வந்து அந்த மாதிரி ஆடுது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
அதாவது இந்த உருவ கேள்வி, உடல் கேலி, இதையெல்லாம் செய்கிறது ஒரு நாட்டின் முதலமைச்சராக இருந்தவருக்கு அழகல்ல. உங்களுக்கும் வயசாகும், உங்களுக்கும் உடம்பு ஆடும். நீங்கள் சக்கரை மண்டிக்கு சேர்மனாக இருக்கலாம், வெள்ளை மண்டிக்கு முதலாளியாக இருக்கலாம். உங்களுக்கு சக்கரை வியாதி வராத, உங்களுக்கு ப்ரெஷர் வராத. நம்ம அப்படி பேசக்கூடாது, அரசியல் பேசணும். நீங்கள் 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்தந்த திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தேன், இதை இதை செஞ்சிருக்கிறேன், இளைஞர்களுக்கு வாய்ப்பு, மாணவர்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு நீங்கள் சொல்லி ஓட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் சரியான ஆள். உங்கள் அம்மா ஆண்ட 6, இதில் ஒரு 4, மொத்தம் 10 வருஷத்தில் தமிழ்நாட்டை கொண்டு போய் கடன் எல்லைக்கே வச்சு விட்டு கஜானாவை காலி பண்ணி சுரண்டி வச்சு விட்டு இப்போ நீங்கள் வந்து அது சரியில்லை இது சரியில்லை பேசுறது எப்படி? ஒரு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் மாதிரி பேசணும். அவர் நாகரிகமற்ற முறையில் வார்த்தைகளை விடுறார். அநாகரிகமான சொற்கள் அதிகமாக இருக்குது. அவருக்கு என்ன பெரிய வரவேற்பு இருக்குதா?
அவருக்கு வர கூட்டம்லாம் காசு கொடுத்து வர கூட்டம். எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் போயிடுறான், பார்த்தீங்களா இல்லையா? அடுத்தது அவரும் பேப்பர் வச்சு தான் பேசுகிறார். ரோல்ஸ் ராய் சொல்லுங்க நீங்கள்,
Rolls Royce.
Rolls Roy எவ்வளோ அழகாக சொல்கிறீங்க. அந்த ரோல்ஸ் ராய் காரு அவர்கிட்ட பட்ட பாடு இருக்குது. ரோஸ் ராய்ங்கிறாரு, ராய் ரோஸுங்கிறாரு, ரோல்ஸ் ராய்ங்கிறாரு. எவ்வளோ கொடுமையாக பேசுனார் பார்த்தீங்களா? அவருக்கு ஸ்கிரிப்டை பார்த்து பேச தெரியல, லைட்டு பற்ற மாட்டேங்குது. இவங்க வேற சுற்றி நிற்கிறாங்களா, வெளிச்சமும் பத்தலை, லைட்டும் பத்தலை, வார்த்தையை ஒன்று கிடக்க ஒன்று பேசுவார். அவர் மாறி மாறி பேசுறதுல வல்லவர். இந்த தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு முதலமைச்சர் கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொன்ன புண்ணியவான் இல்லையா அவரு? அவர் எப்படி ஒழுங்காக பேசுவார்? அவர் பேச்சையும் மக்கள் நம்பலை. நீங்கள் இப்போ 3 பஸ் இருக்குது சார். எங்கள் சின்னவர் உதயநிதி சொன்ன மாதிரி சொல்கிறேன். பச்சை கலர் பஸ்ஸு பழனிசாமி பஸ்ஸு, மஞ்சள் கலர் பஸ்ஸு விஜய் பஸ்ஸு. ஆனால் இந்த 2 பஸ்ஸையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போகிற பஸ் எது தெரியுமா? என் தலைவன் தளபதி கொடுத்துருக்கிற பிங்க் கலர் விடியல் பயண பஸ்ஸு தான். பெண்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க கேட்டு அவருக்கு விடியல் பயணம் தரல, தேர்தல் வாக்குறுதிகளில் இல்லை. ஆனாலும் பயணம் செய்கிற மகளிர் அத்தனை பேரும் இன்றைக்கு மனமார மகிழ்ச்சியோடு பயணம் செய்கிறார்கள். உங்களை மாதிரி இளைஞர்கள், வேலைக்கு போகிற பெண்கள் தான் வீட்டிலேருந்து வாங்குகிற சம்பளம் 6,000 ரூபாய் 7,000 ரூபாயில மாதத்துக்கு 1,000 ரூபா பஸ்ஸுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த 4 வருஷமாக ஒரு மாதத்துக்கு 1,000 ரூபா வீதம் 4 12 48,000 ரூபா அந்த பெண்களுக்கு மிச்சமாகிருக்கு. அந்த பெண் நன்றியோடு நினைக்க மாட்டாங்களா? மகளிர் உரிமை தொகை பெறுகிற பெண்கள் பாசத்தோட எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அவங்கள பார்க்குறோன்னு சொல்கிறாங்களே, அந்த பெண்கள் நன்றியோடு நினைக்க மாட்டாங்களா? நீங்கள் இன்றைக்கு 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் செய்யாத சாதனைகளை திமுக ஆட்சியில் தளபதி செஞ்சிருக்கிறாரே. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரை போல ஒரு முதலமைச்சர் இல்லை என்று சொல்கிறார்களே. அவரு விஜய் வந்து கேட்கிறார், வெளிநாடுகளில் வெளிநாட்டில் முதலீடா வெளிநாடுகளில் முதலீடான. வெளிநாடை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அயல்நாட்டு முதலீடுகள் எத்தனை கோடி கொண்டு வரப்பட்டிருக்கிறது, எத்தனை நிறுவனங்களை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காரு. இப்போ ஜெர்மனி, இங்கிலாந்து இப்போ போனப்பையும் 10,000 கோடிக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு. இளைஞர்களுக்கு தர்றாரு. நான் ஒன்று சொல்கிறேன், திமுகவை போல எதிர்காலத்தை நோக்கிய திட்டங்கள் போட்ட தலைவர் உலகத்திலே கிடையாது. பழனிசாமி அந்த பாடமுறை கல்வி திட்டத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் கொடுத்துருக்காரா 4 வருஷத்தில்?
அதே மாதிரி நாமக்கல் ராசிபுரத்துல வந்து 40% அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை வந்து நாங்க தான் பண்ணிருக்கோம் அப்படின்னு EPS வந்து பேசியிருக்காரு.
EPS பேசுவார். EPS எங்கள் நாமக்கல்ல இருக்கிற மாவட்ட கழக செயலாளர் KN Rajeshkumar என்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கூட்டு குடிநீர் திட்டம் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில் தொடங்கப்பட்டதுன்னு எடப்பாடி பழனிசாமி நிரூபித்தால் தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்கிறேங்கிறார். அரசாணை போடப்பட்டது திமுக ஆட்சியில், அடிக்கல் நாட்டப்பட்டது திமுக ஆட்சியில், திட்டம் தொடங்கப்பட்டது திமுக ஆட்சியில், திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்க திமுக ஆட்சியில். உங்களுக்கு என்ன தெரியும்? சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நீங்க அந்த சேலத்துக்கு பக்கத்துல இவ்வளோ பெரிய பொய் சொல்றீங்க.
அப்ப அவர் சொல்றது பொய் தானா?
பொய் தானே. எடப்பாடி பழனிசாமி வாயை திறந்தாலே பொய். இந்த அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்லுவோம்ல, இது வந்து ஓவர் எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா. அவர் பேசுகிற அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்களா, அவருடைய உடல் மொழியை பார்த்தீங்களா? பொய் சொல்கிறப்ப தான் வேகமாக பேசுவார். ஏன்பா ஒரு உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு இருக்குல்ல, 16 கமாண்டோ போலீஸ் உங்க கூட இருந்தான்ல, அவனெல்லாம் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு சேலத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபரோட காரில் கர்ச்சீப்பில் முகத்தை மூடிட்டு வரீங்களே, ஏன்? இசட் பிரிவு பாதுகாப்போட நீங்கள் வெளில வரணும், அதோடு தானே உள்ளார போனீங்க உள்துறை அமைச்சரை பார்க்க.
அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
என்ன காரணம்? இங்கே சொன்ன பொய். முத நாள் தான் ஒரு பொய் சொன்னார் தெரியுமில. முத நாள் ஒரு பத்திரிகையில் போடுறான், செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த பிறகு 2 நாள் பயணத்தை இவர் கட் பண்ணுறாரு. ஏன் கட் பண்ணுறாங்கிறதுக்கு 16ஆம் தேதி மழை பெய்யும்னு வானிலை அறிக்கை சொல்லிச்சான். வானிலை நிறுவனத்துக்கு ஃபோன் போட்டு கேட்டாராம், மழை பெய்யும்னு சொன்னாங்களாம். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, மழை பேரும் மக்கள் பேரும் மாரியம்மனுக்கு தான் தெரியுமா, கடவுளுக்கு தான் தெரியும் எப்போ புள்ள பிறக்கும் எப்போ மழை பெய்யும், இயற்கைக்கு தான் தெரியும். இவர் வானிலை ஆய்வு மையத்தில் கேட்டுட்டு கேன்சல் பண்ணுறாராம். அடுத்த பத்திரிகையில் எழுதியிருக்கிறான், எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகிறார். ஒன்று சொல்கிறேன், அதிமுகவுக்கு நாங்கள் தான் இது அப்படின்னு பேசினார்ல வீராவேசமா, பேசி 4 மணி நேரத்தில் ஃப்ளைட் ஏறிட்டாருமா, டெல்லிக்கு போயிட்டாரு. பயணத்தை ரத்து பண்ணதே டெல்லி போகிறதுக்கு தானே.
டெல்லிக்கு போனோடனே amit shah ஒரு வேலை பண்ணார். இவர் காலையிலே போயிட்டார், அப்பாயின்மெண்ட்டே தரல. 8 மணிக்கு மேலே தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு. இவர் போயிட்டு போனது ஒரு காரில், வந்தது ஒரு காரில். எனக்கு இந்த சீனை பார்க்குறப்ப எந்த ஞாபகம் வந்துச்சு தெரியுமா? தனுஷு நடித்த ஒரு படத்தில் விவேக் போய் பொண்ணு கேட்க போகிறேன்னு சொல்லி ஆந்திராவில் உள்ள ஒரு டான்கிட்ட போய் மாட்டிப்பான். சுமன் தான் அந்த டானா நடிப்பான். கடைசியாக அடி அடி நடித்து அவன் காலை அமுக்கி விட்டு விட்டு பின்னாடி முதுகு கிளியே வருவார் விவேக்கு. எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கணும்னு நடப்பார். அந்த மாதிரி இவரை விட்டு ரைடு விட்டுருக்காரு amit shah. வெளியில் வரப்ப கர்ச்சிப்பில் முகத்தை மூடிட்டு வர்றாரு. ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தனக்குரிய பாதுகாப்பு வாகனத்தை தவிர்த்து கர்ச்சிப்பை வச்சு முகத்தை மூடிட்டு வர்றதுக்கு என்ன காரணம்? அதிமுகவை கொண்டு போய் பிஜேபியில் அடமானம் வச்சுட்டீங்க. திராவிட இயக்கம் ஒரு தேசிய இயக்கத்திட்டம் விலை போய்விட்டது. இந்த தேர்தலில் மட்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக நீடித்ததுன்னா அதிமுக என்ற கட்சியே அடுத்த தேர்தலுக்கு இருக்காது. நீங்க அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு இவர் பேசுறாருல, கிடையாது நான் தான் முதலமைச்சருங்கிறார்ல, விடமாட்டான் பிஜேபி, விடமாட்டான். பாண்டிச்சேரி என்னாச்சு? கண்ணுக்கு முன்னாடி 2021 தேர்தலில் ரங்கசாமி அந்த நாட்டு அந்த மாநிலத்து மக்களுடைய மனம் கவர்ந்த மனிதர். அவர் திருமணமாகாதவர், எந்த விதமான தன்னலமற்றவர். அவர் கொண்டு போய் காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ்னு ஒரு கட்சி கொண்டு போய் பிஜேபியோட கூட்டணி வைத்தார்கள். வச்சப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன? என்ஆர் தான் முதலமைச்சர்னாங்க. அவரும் நம்பி தான் நின்னார். என்ஆர் தான் முதலமைச்சர்னு ஓட்டு போட்டான். ஓட்டு போட்டோன்னே என்னாச்சு? 5 மந்திரியில் 2 மந்திரி அவங்க, சபாநாயகர் அவங்க. சரி, அப்படி தான் நீங்கள் பாண்டிச்சேரிக்கு பாஜகவும் என்ஆர் காங்கிரஸும் கூட்டணி போட்ட அமைச்சரை அமைச்சியில டபுள் இன்ஜின் ஆட்சி தான் நடக்குது. இப்போ அங்கே ஏதாவது ஒரு திட்டம் மத்திய அரசு ஒன்றிய அரசு பாண்டிச்சேரி கொண்டு வந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. அங்கே இருக்கிற admk தலைவர் அன்பழகன் பேர். அதிமுக அங்கே ஒரு கட்சி இருந்துச்சு. இப்போ அந்த கட்சி எங்க? அதிமுக எங்க பாண்டிச்சேரியில்? எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை காப்பாற்றுவோங்கிறோம்ல, பாண்டிச்சேரியில் பாரதிய ஜனதா அதிமுக காலி பண்ணிடுச்சே. முதல்ல பாண்டிச்சேரியில் இருக்கிற அதிமுகவை மீட்டெடுக்கிற முயற்சி எடப்பாடியை பண்ண சொல்லுங்க. பாஜக கபலீகரம் பண்ணிடும்.
எடுத்துரும். எப்பேற்பட்ட மகாராஷ்டிராவே காலி பண்ணாங்க. பால் தாக்கரே அந்த மராட்டிய மாநிலத்தை எப்படி வச்சிருந்தார்? அவரையே ரெண்டாக்கி, அவரு புள்ள அவர் கட்சியே ரெண்டாக்கி, ஷிண்டேன்னு ஒன்று, உத்தவ் தாக்கரேன்னு ஒன்று பிரித்து மராட்டியத்தை காலி பண்ணி எல்லா மாநிலத்திலையும் இந்த பிளவுபட்ட வேலையை பார்க்கிறது பாரதிய ஜனதாவுக்கு வேலை. தமிழ்நாட்டிலையும் அந்த வேலையை பார்த்துச்சு. நீங்கள் பெரிய புனித மாதிரி பேசுறீங்களே. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் ஏன் அவங்க தூக்கி பாரதிய ஜனதா கூட்டணியில் வச்சுக்கிட்டாங்க? அதிமுகவை ரெண்டாக்கணும், அதிமுகவை காலி பண்ணணுங்கிறதான். இப்போ உங்களை கையில் வச்சிருக்காங்க. 2026 தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிமுகங்கிற கட்சியே இருக்காது.
அதே மாதிரி பாமக தலைவர் அன்புமணியும் வந்து வன்னியர்களுக்கு எதிரானவங்க dmk அப்படின்ற மாதிரி விமர்சனம் செஞ்சு பேசியிருக்காரு. அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அன்புமணி பேசுறதுக்கெல்லாம் நம்மளே பதில் சொல்ல வேண்டாம். அவங்க அப்பாவே சொல்லிட்டாரு, அன்புமணி சரியில்லாதவர், அன்புமணி நல்லவர் என்று. அன்புமணி எவ்வளோ பெரிய மோசடி பேர்வழினா பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைமை அலுவலக முகவரியையே மாற்றி தேர்தல் ஆணையத்தை கொடுத்துட்டாரு. ராமதாஸுக்கும் அந்த கட்சிக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டாரு. ராமதாஸ் யார் யார்ட்டெல்லாம் பேசுறாருன்னு சீட்டு கடையில் ஒட்டு கேட்குற கருவி வச்சுருந்துருக்காரு. பெத்த அப்பாவையே உளவு பார்த்துருக்கிறாரு. இவர் வந்து திமுகவுடைய அந்த வன்னியர் வாக்குகளுக்காக அன்புமணி ராமதாஸ் பேசுறதுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். முதல் முதல்ல எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் ராமதாஸ் போராடினார். 84, 87 எம்ஜிஆர் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல. கலைஞர் ஆட்சிக்கு வந்த பொழுதுதான் 89 பிற்படுத்தப்பட்டோர் என்ற பிரிவிலிருந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு ஒரு பிரிவை உண்டாக்கி அதில் வன்னியரை முதலாவது கொண்டு வந்தார். அப்போ கொண்டு வந்த சதவீதத்துப்படி வன்னியர்கள் பெரும்பான்மையினர் அதில் அனுபவிச்சாங்க. அதில் டிஎன்ஏன்னு சொல்லி ஒரு மற்ற மற்ற இனங்களையும் அதில் சேர்த்திருந்தார். ஆனால் வன்னியர்கள் தான் அனுபவிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் 10.5% ஒரு போலியான ஒரு தீர்மானத்தை காமிச்சு போன தேர்தலில் பாமகவினுடைய வாக்குகளை பெறுவதற்காக, வட மாவட்டங்களில் வன்னியருடைய வாக்கை பெறுவதற்காக பழனிசாமி போட்ட நாடகம் தான் அந்த 10.5. அந்த நாடகத்தை தோலுறுத்தி காமிச்சது திமுக. உண்மையான வன்னியர்களுக்கு தெரியும். அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி விழுப்புரத்தில் அந்த வன்னியர்களை போற்றுகிற கட்சி திமுக.
வன்னியர்களுக்கு திமுகவினுடைய அமைச்சரவையில் முக்கியத்துவம் கொடுத்திருப்பது திமுக. அன்புமணி ராமதாஸ் தான் வன்னியர்களுக்கு எதிரானவர். அவர் தன் சுயநலத்தை பார்க்கிறாரே தவிர பொதுநலம் பார்க்கிறார்.
இப்படி அவர் சொன்னா ஒருவேளை வன்னியர்களோட ஓட்டெல்லாம் நம்ம வாங்கிடலாம் அப்படின்ற ஐடியால சொல்றாரா?
வாங்கி என்ன பண்ண போறாருன்னு, உன்னை எவன் கட்சிக்கு எவனா கூட்டணி கூப்பிட்டானா, நீ எந்த கூட்டணியில போய் நிக்க போறேனே தெரியல. கழுதை கெட்டு குட்டிச்சவரா போன கதையா தேமுதிக, பாமக, அந்த இவன் அமமுக, இந்த ஓ பன்னீர்செல்வம், இத்தனை பேரையும் அரசியல் அனாதையாக்குனது பிஜேபி. வீடு தேடி வந்து அண்ணாமலை கையெழுத்து வாங்கினார்ல. இப்போ உள்ள பிஜேபி கூட்டணியில் பாமக இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு சீட்டுக்கு நின்ன இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் அவர் மட்டும்தான் நான் இன்னமும் இருக்கேன்னு சொல்றாரு. ஆனால் பாஜக சொன்னிச்சா ஐஜேகே எங்களோட இருக்குன்ட்டு சொல்லலையே, சொல்ல மாட்டான். இவங்களெல்லாம் ஒதுக்கிட்டான். இதெல்லாம் சில்லறையெல்லாம் சேர்ந்து எங்கே சேர்றது, என்ன ஓட்டு வாங்குறது? அப்படி நீங்கள் ஓட்டு வாங்குனீங்கனாலும் அது வேஸ்ட்டு தானே.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ வந்து டிவிகேல இருந்து விஜய், EPS, அப்புறம் அன்புமணி இவங்க எல்லாருமே தொடர்ந்து டிஎம்கேவே வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட பதில் என்ன?
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆலமரம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சி இருக்கிறதோ அத்தனை அரசியல் கட்சிகளும் திமுகவை எதிர்த்து தான் தோற்றுவிக்கப்பட்டது. நீங்க அதை எழுதிக்கணும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனால் கட்சி தொடங்கியவர்கள் அத்தனை பேருமே நாம் செய்தது தவறுன்னு கலைஞரிடமே மன்னிப்பு கேட்டார்கள். இன்னும் சொல்ல போனா திமுகவை மட்டுமே இவர்களெல்லாம் எதிர்க்கால என்ன காரணம்னா, திமுக மக்களுக்கு செய்திருக்கிற திட்டங்களை மறைக்கவோ மறுக்கவோ இவர்களால் முடியல. திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் நம்பிக்கை வைத்து விட்டார்கள். 2026 மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகிறது, வாய்ப்பே இல்லை.
வேற யாருக்கும் வாய்ப்பே இல்லையா?
அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர்ந்த பொழுது 2026 திமுக தான் ஆட்சி என்பதை மக்கள் முடிவு பண்ணிட்டான். நீங்க பாரதிய ஜனதாவை ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை திராவிட இயக்கமாக இருந்தாலும் சரி, 15 வருஷமா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திலும் பிஜேபி கொடி கட்டிடுச்சு. தமிழ்நாட்டில் முடிஞ்சதா?
முத முதல்ல நின்னப்ப மோடியா லேடியான்னு ஜெயலலிதா 39 ஜெயிச்சாங்களா? அடுத்த தேர்தலில் திமுக நிப்பாட்டி 39 ஜெயிச்சுதா? இந்த தேர்தலில் திமுக 40க்கு 40? 15 வருஷமா பிஜேபிக்கு ஓட்டு போட்டு அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வராத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். திராவிட இயக்கம் தான் இங்கே நிற்கும், திராவிட மாடல் ஆட்சி தான் நிலைக்கும். திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து இத்தனை பேர் திணறி இருக்கிறார்கள். இந்த திண்டாட்டம் திணறல்கள் நீடித்தே இருந்தாலும் திமுக தான் வலுவான ஆட்சியை 2026 மீண்டும் அமைக்கும். அதுதான் மக்களுடைய நோக்கம், அதுதான் தமிழகத்துடைய நல்லெண்ணம். அதனால தான் சொல்லுகிறோம், தமிழகத்தை ஒரு நாளும் தலைகுனிய விட மாட்டோம்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.